ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா தீப வழிபாடு பற்றி தாங்க. ஒரு வீடு என்பது கண்டிப்பாக தெய்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். லட்சுமி கடாட்சம், தெய்வ கடாட்சம் எப்படி நிறைந்திருக்கும்? நம்ம தீப வழிபாட்டு மூலம் தான். நம்ம வீட்டில் டெய்லியும் கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்வாங்க. தினமும் இரண்டு வேளை தீபம் ஏற்ற முடியாதவங்க ஒரு வேளையாச்சும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுவும் அந்த தீபம் ஏற்றுவதில் ஒரு சூட்சமம் இருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக நம்ம கேட்டது நினைத்தது நடக்கும் என்று ஐதீகம். பலரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்தால் வாழ்க்கை சுபிட்சமாகும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கோ இப்படி தீபம் ஏற்றியும் அவர்கள் நினைத்த காரியம் நடக்கவில்லை என்ற வருத்தமும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய ஒரு செயல் என்றால் அது தீபம் ஏற்றுவதுதான். தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் வீற்றிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அந்த தீபத்தில் நாம் அமரச் செய்யலாம் என்றும் பலருக்கும் தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் காலையிலும் மாலையிலும் எரிவதன் மூலம் லட்சுமி கடாட்சம் என்பது உண்டாகும். அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய மூன்று முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றுவதாக இருந்தாலும் அந்த தீபத்தில் ஒரு சிறிய தங்க நாணயம், ஒரு வெள்ளி நாணயம், ஒரு செம்பு நாணயம் இவை மூன்றையும் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். அப்பொழுதுதான் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வாரம் ஒரு முறை விளக்கை சுத்தம் செய்யும் பொழுது இந்த மூன்று நாணயங்களையும் சுத்தம் செய்து மறுபடியும் விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நாணயத்துக்கு பதிலாக ஒரு சின்ன குண்டு திருகணி இருந்தாலும் அதை நீங்கள் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றலாம். இதே நீங்கள் வெள்ளி விளக்கு தீபம் ஏற்றினீங்கன்னா இதெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக நாம் தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஸ்லோகத்தை முழு மனதோடு ஆத்மார்த்தமாக சொல்லி தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றுவதால் அந்த தீபத்திற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். எதை நாம் நினைத்து தீபம் ஏற்றுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும். எதையுமே நினைக்காமல் கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நாம் தீபம் ஏற்றினோம் என்றால் நம் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நாம் தீபம் ஏற்றுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை கூறி நாம் தீபம் ஏற்றினால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்லோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ரு புத்தி வினசாஷா தீபஜோதி நமஸ்தே. சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசய தீப ஜோதி நமஸ்தே இந்த எளிமையான நாலு வரி ஸ்லோகத்தை நீங்கள் முழு மனதோடு சொல்லி தீபமேற்றி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நினைத்தது கைகூடும். அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய தீபலட்சுமி நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அருள்வாள் என்பது ஐதீகம். அதன் மூலம் நாம் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.